கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குல்ல. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்திக்கும் சரவணனும் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் விசாரிக்கிறாங்க. டாக்டர் வந்துட்டு அவங்க காணோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. அதாவது வேறு ஒருத்தவங்க கூட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்ததும் வந்துட்டு சரவணனுக்கும் ஒன்றும் புரியல, கார்த்திக்கும் ஒன்றும் புரியல, என்னடா இது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பிட்டே இருக்க. அடுத்து வந்துட்டு சக்தி நர்ஸு வீட்டில் போயிட்டு தீபாக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இங்கே ஒரு நர்ஸு ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. என்னாச்சுடி, அதுக்கடுத்து அந்த வில்லன் எதுவும் வந்தானா அப்படின்ற மாதிரி கேட்க வரல அப்படின்ற மாதிரி சொன்னதும், இங்கே பாரு நீ எதுக்கு கேர்ஃபுல்லாக இரு, என்னை பற்றின டீட்டெயில் வந்துட்டு எதுவுமே கொடுத்துறாத, ஏன்னா அவன் வந்தால் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு யாராவது ஒரு ஆளை அமுச்சு விட்டுட்டு தீபாவை பற்றின டீட்டெயிலை வந்துட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருவான், அதனால் யார் கேட்டாலும் டீட்டெயில் எதுவும் கொடுத்துறாத, என்னை பற்றி தீபா பற்றி நீ யார்கிட்ட எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடு. சரிடி நான் வந்துட்டு அப்படியே பார்த்துக்கிறேன், நீ கூடிய சீக்கிரம் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ண வழியை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த நர்ஸு வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து வந்துட்டு சரவணனும் கார்த்தியும் அதே நர்ஸுக்கிட்ட தான் வர்றாங்க. சிஸ்டர் அப்படின்ற மாதிரி கேட்க, சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டதுமே, இப்போது இன்றைக்கி வந்துட்டு யார் யாரெல்லாம் டியூட்டியில் இருந்தாங்க, யார் யாரெல்லாம் டியூட்டியை விட்டு வெளியில் போயிருக்காங்க, அவங்க பேர் என்ன, வீட்டு அட்ரஸ்ஸு, எல்லா டீட்டெயிலும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, ஹலோ சார் இங்கே பாருங்கள், நீங்கள் யார் ஃபஸ்ட், நான் எதுக்கு உங்களுக்கு இந்த டீட்டெயிலாம் கொடுக்கணும், மேனேஜ்மெண்ட் சொல்லாமல் இந்த மாதிரி வெளியிலேருந்து வந்து கேட்குற எல்லாருக்கும்லாம் இங்கே இருக்கிறவங்களோட டீட்டெயிலை கொடுக்க முடியாது சார், தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, இனிமேல் இதை பற்றி கேட்காதீங்க, போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். ப்ளீஸ் மேடம் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, என் ஒய்ஃப் வந்துட்டு இங்கே தான் அட்மிட் ஆகியிருந்திருக்காங்க, இப்போ வந்து பார்த்தா திடீர்னு அவங்கள காணும்னு சொல்கிறாங்க, அவங்கள தேடி எங்கள் வீட்டில் எல்லாம் வந்துட்டு எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ப்ளீஸ் எனக்கு வந்துட்டு எல்லா டீட்டெயிலும் கொடுங்க, அப்போ தான் என் ஒய்ஃபை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். சார் நான் தான் சொல்கிறேன் இல்லை சார், இப்படி எல்லாரும் வந்து கேட்டாலும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போய் போலீஸோட வாங்க, அப்புறம் வேணா நான் உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறேன், இப்போ கிளம்புங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கே புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரவணன் பார்க்குறாங்க கார்த்தி. சார் இப்போ நீங்களே பேசுங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் வந்துட்டு சரவணன் சொல்கிறாங்க, நான் இந்த ஊரில் தான் இன்ஸ்பெக்டராக இருக்கேன், சரவணன் இன்ஸ்பெக்டர் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டது நர்ஸ் வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்னடா இது, போலீஸோடு வந்திருக்காங்களே, இப்போ என்ன பண்ணுறது, சக்தி வேற அந்த வில்லன் வந்து யாராவது இப்படி ஆள் அமுச்சு விடுவான், யாருக்கும் வந்துட்டு டீட்டெயில் கொடுக்காத, கொடுத்தா தேவையில்லாமல் தீபா மேடத்துக்கு தான் பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கா, இப்போ எப்படி அவங்க உயிரை காப்பாற்றுறது, ஒரு வேளை இவங்க அந்த வில்லன் அமுச்சு விட்ட ஆளாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க கார்த்தி சொல்கிறாங்க, என் ஒய்ஃபை வந்துட்டு கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிக்கணும், ப்ளீஸ் டீட்டெயில் கொடுங்க, அப்போ தான் வந்துட்டு அவங்க எங்கே போயிருக்காங்க, யார் கூட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க இந்த நர்ஸை வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சுது. நம்ம எல்லாம் நினச்ச மாதிரி தான் மக்களே. இதுக்கடுத்து கார்த்தியும் தீபாவை தேட வேண்டியதான், அந்த சக்தியும் தீபா ஃபேமிலியை தேட வேண்டியதான், இப்படி தான் வந்துட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்க போதுன்னு நினைக்கிறேன். நர்ஸாவது கொஞ்சம் வந்துட்டு மூளையை வச்சு யோசிக்கணும். ஹஸ்பண்டுன்னு வந்திருக்காங்க, ஃபோட்டோ ஏதாவது கேட்போம், இல்லைனா அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க ஃபோட்டோ கேட்போம், ஒன்றா இருக்கிற மாதிரி, அப்போயாவது அவங்க வந்துட்டு இவங்க ஃபேமிலியை தேடுறமே கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு காமன் சென்ஸில் வந்துட்டு பேசுகிறாங்களா, ரவுடிங்க ஏற்பாடு பண்ணுறாங்களா, இனி ஏதாவது ஸ்டோரி எப்படி கொண்டு போகனே தெரியாமல் கார்த்திகே தெரியாமல் தீபாவை மறைச்சி வச்சு நர்ஸு தேடும், இந்த மாதிரி தான் வந்து ஸ்டோரி வரப்போகுது. அதோட அந்த மூதையத காலத்து மூதேவி இருக்கே ஐஸ்வர்யா, அது அதை விட பயங்கரம்.